Hi friends, Kumari Properties. புதிய ஒரு வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு எட்டு சென்ட் இடத்துல ஒரு தார் ரோடு பாயிண்டில் ரோடு சைடு நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஒரு ரெண்டு மாடி வீடு தாங்க. சூப்பரான ஒரு வீடு இன்னும் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட வீடுங்க. இது மொத்தம் எட்டு சென்டில் அமைஞ்சிருக்குது. வீட்டை சுற்றியும் காம்பவுண்டு போட்டு கிளியராட்டு கட்டியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க.
புயல்களையும் நீ
இந்த வீடு நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் பக்கம் பிள்ளையார் கோயில் பக்கம் பரப்பற்று என்ற ஊரில் தாங்க நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் கீழே மூணு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம், அப்படி அஞ்சு பெட்ரூம் வசதிகளோடு அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய ஹாலு, கிச்சன் எல்லாமே அனைத்து வசதிகளோடும் அமைஞ்சிருக்க வீடு தாங்க இது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல் செங்கல் கட்டு தான்.
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம்.
ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் வசதி எல்லாமே உண்டு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடை பார்த்து பிடிச்சிருந்துன்னா வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டெஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். எல்லா பெட்ரூம்ஸுமே அட்டாச் பாத்ரூமோட தாங்க அமைஞ்சிருக்குது. எல்லா ரூமுமே நல்லாயிருக்கும். பெரிய பெரிய ரூம்ஸ் தான். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லைன்னா உங்களுக்கு குறைஞ்ச பட்ஜெட்லேயோ லோ பட்ஜெட்லேயோ வீடுகளோ இடங்களோ தேவைப்பட்டனா நம்ம குமரி ப்ராப்பர்ட்டிஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் வீடுகள் மற்றும் இடங்கள் நம்மகிட்ட இருக்குது. குறைவான சென்டில் இடம் பார்க்குறவங்க கூட நம்ம குமரி ப்ராப்பர்ட்டிஸை காண்டாக்ட் பண்ணுங்க.
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல்
தோப்புகள் வீடுகள் தேவைப்படுறவங்க நம்ம கு குமரி ப்ராப்பர்ட்டிஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஒன்று லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாலே எல்லாம் வீடு நிறைய இடம் நிறையா இருக்குதுங்க.
ஓங்கார வேலனவன் ஒளிமுகச் சிரிப்பு, அது உலகத்தையே கவர்ந்திழுக்கும் அழகின் விரிப்பு. ஓங்கார வேலனவன் ஒளிமுகச் சிரிப்பு, அது உலகத்தையே கவர்ந்திழுக்கும் அழகின் விரிப்பு. பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். பக்தர்களின் தோளில் எல்லாம் பால் காவடி, ஆடி பாடும் அவர் மனத்தில் எல்லாம் முருகன் சேவடி. பக்தர்களின் தோளில் எல்லாம் பால் காவடி, ஆடி பாடும் அவர் மனத்தில் எல்லாம் முருகன் சேவடி. காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை காட்ட முடியுமா எனது இசையின் அலையிலே? காணாத காட்சி.